விண்ணைப் புதைத்தோம் மண்ணிலே. காலமே அழுவ தென்ன? கலாமை நீ தொழுவ தென்ன? கோலமே குலைந்த வண்ணம் குழந்தையர் குழைந்த தென்ன? சீலமாய் வாழ்ந்து தன்னை தேசத்திற்கர்ப்பணித்தோன் காலமே ஆவதில்லை காற்றுக்கு மரணமில்லை. பாறையின் இடுக்கிலிட்ட பறவையின் எச்சம் ஒன்று கோரைபோல் முளைத்து பின்னர் குடைமரம் ஆதல் போலே கூரையும் சிதைந்த வீட்டில் குறையோடு பிறந்த மைந்தன் பாறையே ஆண்டு சென்றான் பாமரர் பெருமை கொண்டார். ஏவினான் கணையை விண்ணில் இளைஞரே எழுகவென்று கூவினான் பிறந்த மண்ணில். கொள்கையை வாழ்ந்து காட்டி மேவினான் நாடுதோறும் மேதையின் விதைகள் தம்மை தூவினான் என்ன மாயம் துளிர்த்தது காய்ந்த தேசம். ஏணியாய் பிறந்துவிட்டால் இருமிதி பொறுக்க வேண்டும். ஆணியாய் பிறந்துவிட்டால் அடியெலாம் தாங்க வேண்டும். தோணியாய் பிறந்துவிட்டால் தொடர்ந்து நீ நனைய வேண்டும். ஞானியாய் பிறந்து விட்டான் ஞானத்தின் பொறுமை கொண்டான். மனிதரை வெல்வதொன்றே மரணத்தின் தொழிலென்றாகும். மனிதரின் பெருமையெல்லாம் மரணத்தை வெல்வதாகும். தனி ஒரு மனிதனாகி சமூகமே தானுமான புனிதனே சாவை வெல்வான் புண்ணியன் வென்று விட்டான். அலைகளே எழுவீர், அந்த அந்தணன் துயிலுகின்ற நிலைகளில் விழுவீர், அன்னோன் நெற்றியை வணங்கிச் செல்வீர். கலைகளே, நாளை தோன்றும் கவிகளே, கலாமை போன்ற விலையிலா ரத்தினத்தை வீட்டுக்கு வீடு செய்வீர்.